எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் ஏற்புடைய ஒரு வசனத்தை நான் எழுதியிருக்கின்றேன். அதன் மூலமாக சற்று சினந்து காட்டுகிறேன். அக்காவின் கவிதைக்கு முன்பு ஒரு சிறிய முன்னோட்டமாக இதை சினந்து காட்டுகிறேன். யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? நற்றமிழ் மணக்க முத்தமிழ் வளர்த்த தண்டமிழ் திருநாட்டின் எந்தமிழ் மண்ணில் பிறந்தோர் தமிழரோ, வளர்ந்தோர் தமிழரோ, வாழ்வில் இணைந்தோர் தமிழரோ, புகுந்தோர் தமிழரோ? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? முச்சும் பேச்சும் தீதரக் கலந்து சொல்லும் பொருளும் ஒன்றெனக் கலந்து ஏற்றமிழ் இசைத்திடும் புலவர் தமிழரோ, யா பிலக்கணம் கொண்டு யாத்தோர் தமிழரோ? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? இலக்கணம் இன்றி தலைக்கணமும் இன்றி பொருட்சுவை ஒன்றே போதும் என்றெண்ணி புதுக்கவிதை தொடுத்திடும் கவிஞர் தமிழரோ, புதுக்கவிதை தொடுத்திடும் கவிஞர் தமிழரோ? யார் தமிழர்? யார் தமிழர்? படித்தோர் தமிழரோ, படைத்தோர் தமிழரோ? படித்தோர் தமிழரோ, படைத்தோர் தமிழரோ? பண்ணோடு பொருந்திய மண்மடம் கமழ்ந்ததை ஏட்டு தமிழால் பாட்டு தமிழை ஏற்றமிழ் கொண்டே இசைத்தமிழ் காத்திடும் புலவர் பாணர் இவர்தான் தமிழரோ? புலவர் பாணர் இவர்தான் தமிழரோ? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? ஏற்றமிழ் கொண்டு வசனம் எழுதி ஏற்றமிழ் கொண்டே பாட்டும் இயற்றி இயல்பாய் நடித்திடும் கூட்டர் தமிழரோ? இயல் இயல் இயல்பாய் நடித்திடும் கூத்தர் தமிழரோ, பொருணர் தமிழரோ? யார் தமிழர்? யார் தமிழர்? நாம் முத்தமிழ் மொழிக்கோ தமிழ் இடத்திற்கோ தமிழ் மண்ணிற்கோ தீங்கொன்று நேரிட்டால் வேடிக்கை பார்த்தோர் தமிழரோ, பயந்தோர் தமிழரோ, பயந்து ஒதுங்கியோர் தமிழரோ, பதுங்கியோர் தமிழரோ? வேடிக்கை பார்த்தோர் தமிழரோ, பயந்தோர் தமிழரோ, பதுங்கியோர் தமிழரோ, பயந்து ஒதுங்கியோர் தமிழரோ? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? யார் தமிழர்? வஞ்சகத்தோடு நஞ்சகம் கொண்டு தமிழினம் அழித்திட தாயகம் பற்றிட தமிழ் மொழி சிதைந்திட கயவர்கள் நினைத்தால் அப்படி நினைத்ததை எண்ணி வருந்திட நெஞ்சம் கொதித்திட மீசை முறுக்கிட தமிழர் நிமிர்ந்திட தமிழினம் காத்திட பொங்கு தமிழரே எங்கள் தமிழர், பொங்கு தமிழரே எங்கள் தமிழர். யார் தமிழர்? யார் தமிழர்? பிறப்பால் வளர்ப்பால் கிடைத்தோர் தமிழரோ? பிறப்பால் வளர்ப்பால் கிடைத்தோர் தமிழரோ? மூச்சாய் பேச்சாய் உயிராய் உணர்வாய் வாழ்ந்திடும் யாவரும் எங்கள் தமிழரே. மூச்சாய் பேச்சாய் உயிராய் உணர்வாய் வாழ்ந்திடும் யாவரும் எங்கள் தமிழரே. யார் தமிழர்? யார் தமிழர்? இதுதான் அந்த வசனம். அதற்கு அடுத்தது அடுத்ததாக கவி பாட வருபவர் கவியரங்கில் இடம் பிடித்துள்ளார். இல்லை இல்லை, கவியரங்கில் அடம் பிடிக்க உள்ளார். கவியரங்கில் அடம் பிடிக்க உள்ளார். ஊரிலே அடம் பிடித்துள்ளார். ஏனென்றால் பல்லடம் என்ற ஊரிலே இருக்கிறதாலே ஊரிலே அடம் பிடித்துள்ளார், கவியரங்கிலும் அடம் பிடிக்க உள்ளார். தற்பொழுது தாமரமாக அழைத்ததால் சற்றே சினம் பிடித்துள்ளார். சினக்கவி ஜினக்கவி வருக, சினக்கவி ஜினக்கவி வருக, சினத்தை பொருளாக்கி தருக.
அருகன் அவன் திருமேனி ஒளிர்கின்ற நிலவு, ஆலயத்து திகழ் தீபம் பொழிகின்ற ஒளிர்வு, இரு வினைகள் தன்னை போக்கி மலர் நின்ற அருகன், ஈரரங்கள் தனை உரைத்து துணை நின்ற அறிவன். ஒரு மொழியால் இதழசையா அறமுரைத்த அருகன், ஒரு மொழியால் இதழசையா அறமுரைத்த அருகன், உருபகையாம் ஐம்புலனை அடக்க வைத்த தலைவன், அவனை வணங்கியும் தமிழின் அழகை கவிதை மொழியில் அமிர்தம் அதுவே மரபின் நடையில் மகிழ்ந்து கவிதை படைக்கும் விதத்தில் முகிழ்த்து மனத்தை பரப்பும் தமிழனங்கை வாழ்த்தியும் வணங்கியும் ஒரு நேரிசை வெண்பா. சமணர் ஆலயம் அனைத்தும் சென்று கமழும் பூமண பூசனை புரிந்து, சமணர் ஆலயம் அனைத்தும் சென்று கமழும் பூமண பூசனை புரிந்து ஐமனம் நிகழ்த்தி, ஐமனம் நிகழ்த்தி பஞ்ச கல்யாணம் நிகழ்த்தி, ஐமனம் நிகழ்த்தி அத்தனை வணங்கும் அத்தன் அருகன், அத்தனை வணங்கும் சித்தை மடத்தின் இளைய பட்டாரகர், மித்தை நீக்கி தூய்மை காத்தோர் இளையவர் தன்னை இச்சாமி கூறி வணங்குகின்றோம். ஆசானுக்கு ஒரு வணக்கம். கவிராசர் கற்பித்த கவிராஜ நடைதனிலே, கவிராசர் கற்பித்த கவிராஜ நடைதனிலே கவியரங்கம் தன்னில் ஒரு கவிமழையை பொழிந்திடவே, கவியரங்கம் தன்னில் ஒரு கவிமழையை பொழிந்திடவே, கவியுலக விளக்காக புவி மீதில் வழிகாட்டும், கவியுலக விளக்காக புவி மீதில் வழிகாட்டும் கவிராஜ குருவிற்கு குவிமலரால் வணக்கம். செந்தமிழில் சிந்திசைத்த வண்ணம் சந்தமது சொட்ட சொட்ட கவி பாடி வரும் புலவர் பெருமக்கள் அனைவருக்கும் ஓர் வணக்கம். கவியரங்க கவிதனை கவித்திறனுடன், கவியரங்க கவிகளை கவித்திறனுடன் காதார கேட்டு மனதார பாராட்டி மகிழ வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஓர் வணக்கம். நவரசங்களுள் எனக்கிட்ட ரசம் சினம். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடுமாம். யார் கூறியது? நம் குந்த குந்தர் அளித்த குரலமுதம் அல்லவா? சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமாப்புனையை சுடும், கண்டிப்பாக சுடும். அது கொண்டவரையும் கொல்லும், அவரை சேர்ந்தவரையும் கொல்லும். கொண்டவரையும் கொல்லும், அவரை சேர்ந்தவரையும் கொல்லும். தீயானது எவ்வாறு சிறு உரசலில் தொடங்கி, தீயானது எவ்வாறு சிறு உரசலில் தொடங்கி பக்கென்று பற்றி கொண்டு பற்றியதை விடேன் என்று, பக்கென்று பற்றி கொண்டு பற்றியதை விடேன் என்று ஒற்றை காலில் நின்று ஒற்றை காலில் நின்று திகுதிகுவென்று எரிந்து, ஒற்றை காலில் நின்று திகுதிகுவென்று எரிந்து கண்மண் தெரியாமல் கண்டதையும் எரித்து, கண்மண் தெரியாமல் கண்டதையும் எரித்து அழித்த பின் தான் அது அடங்கும். எது? தீ. அந்த தீக்கு ஒப்பாக சொல்லப்பட்டது இந்த சினம். சினம் துவர்பசைகளில் முக்கியமான ஒன்று. தீயை காட்டிலும் வலிமை வாய்ந்தது இந்த தீ, இந்த சினம். தீ சினம் துவர்பசைகளில் முக்கியமான ஒன்று. தீயை காட்டிலும் வலிமை வாய்ந்தது இந்த சினம். நோயை விடமும் நோயை விடமும் கொடுமையானது இந்த சினம். தீயை காட்டிலும் வலிமை வாய்ந்தது, நோயை காட்டிலும் கொடுமையானது சினம். பெண்களையும் தான் கண்டால் கோபம் வரத்தானே செய்யும். அந்த இடத்தில் கோபம் வரத்தானே செய்கிறது, வரத்தான் வேண்டும் அந்த இடத்தில் கோபம். நியாய விலை கடையில் வரிசையில் நிற்பவர் வறுமீனுக்கு அல்லது உருமீனுக்கு காத்திருக்கும் கொக்கை போன்று காத்து நின்ற போதும், வறுமீனுக்கு காத்திருந்து அல்லது உருமீனுக்கு காத்திருக்கும் கொக்கை போல காத்திருந்தாலும் இடையில் புகுந்து தன் சாணக்கியத்தனத்தை காட்டும் போது, இடையிலே புகுந்து தன் சாணக்கியத்தனத்தை காட்டும் போது கோபம் வரத்தானே செய்யும், வரத்தான் வேண்டும். முச்சந்தி முனையிலும் நாற்சந்தி நடுவிலும் நடந்த ஒரு விபத்தில், முச்சந்தி முனையிலும் நாற்சந்தி நடுவிலும் நடந்த ஒரு விபத்தில் அடிபட்ட ஒருவனை கவனிக்காமல், அடிபட்டவனை கவனிக்காமல் அரக்கத்தனமாய் செல்ஃபி எடுப்பவனை காணும் போது கோபம் வராமல் பாராட்டாயழும், கோபம் வரத்தானே செய்யும். அங்கு வீட்டிற்கு வந்த மருமகளை வீட்டிற்கு வந்த மருமகளை வேலை செய்யும் இயந்திரமாய் கொள்வோரை காணும் போது, வேலை செய்யும் இயந்திரமாய் கொள்வோரை காணும் போது கோபம் கொப்பளிக்கத்தானே செய்கிறது. வராதே என்றால் எப்படி வராமல் இருக்கும்? வாகனத்தில் ஏறினாலே ஏதோ வானிலே பறப்பதாய் கற்பனை செய்யும் இன்றைய இளைஞர்கள், வாகனத்தில் ஏறினாலே ஏதோ வானில் பறப்பதாய் கற்பனை செய்யும் இன்றைய இளைஞர்கள் அதீத வேகத்தில் சென்று அதை நிறுத்த முடியாமல் தவித்து ஆட்களின் மேலேற்றி ஆயுளை முடித்து வைப்பதை கண்டால் கோபம் தலைக்கே ஏறிவிடும் அல்லவா? கோபம் வரத்தானே செய்யும் அந்த இடங்களில். தவறி கொட்டிவிட்ட தக்காளி பழங்களை தவறி கொட்டிவிட்ட தக்காளி பழங்களை எடுத்து கொடுக்காவிட்டாலும் மிதித்து செல்லும் கும்பகர்ணன்களை காணும் போது கோபம் வராதா என்ன உங்களுக்கு? வரத்தானே செய்யும், வரத்தான் செய்யும்.
சில பெண்கள், ஆமாம் சில பெண்கள், நன்றாக கவனியுங்கள், சில பெண்கள் அடுக்களை வேலையில் ஆண்களிடம் கொடுத்துவிட்டு, அடுக்களை வேலையை ஆண்களிடம் கொடுத்துவிட்டு ஆணுக்கு பெண் இங்கே சமம் என்று அட்டகாசம் செய்வதை காணும் போது வராதா கோபம் உங்களுக்கு? வருமல்லவா? ஆணாக இருந்தாலும் வரும், அங்கு பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணின் மேல் கோபம் வரத்தானே செய்யும், கோபம் வரத்தான் செய்யும். ஆசிரியர் அல்லவா, தொடாமல் விட முடியாது, தொட்டு விடுகிறேன் மாணவ செல்வங்களை. பொது தேர்வில் விதி விதிமுறைகள் கடுமையாக இருந்தாலும், பொது தேர்வில் விதிமுறைகள் கடுமையாக இருந்தாலும் கண்டுகொள்ளாமல் பக்கத்தில் பார்த்தெழுதும் மாணவனை காணும் போதும், பக்கத்தில் பார்த்தெழுதும் மாணவனை காணும் போதும் தாள்களையே மாற்றிக்கொள்ளும் தான் தோன்றி தான் தோன்றித்தனத்தை காணும் போதும், தாள்களையே மாற்றிக்கொள்ளும் தான் தோன்றித்தனத்தை காணும் போதும் கோபம் வராமல் எப்படி இருக்கும்? வரத்தான் செய்யும், வரத்தான் வேண்டும். இப்படியாக எத்தனையோ எத்தனையோ விஷயங்களில் நம்மில் கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை அடக்குவது எப்படி? சமணம் கற்போம் வாருங்கள். சமணம் சொல்கிறது கோபத்தை எப்படி அடக்குவது என்று. இப்படியாய் எத்தனையோ மூக்கின் மேல் வந்த கோபம் முகத்தையே சிவக்கச் செய்து, மூக்கின் மேல் வந்த கோபம் முகத்தையே சிவக்கச் செய்து வாய்வழி வார்த்தையாய் வாய்வழி வார்த்தையாய் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாய், சாதாரணமாக தாக்குவதில்லை, வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாய் வில்லினது அம்பாய் வீழ்த்த தவறுவதே இல்லை. வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை வில்லின் அம்பாய் வீழ்த்துவதற்கு தவறியதே இல்லை. ரௌத்திரம் பழகு என்றானே நம் பாரதி. அப்படியானால் ரௌத்திரம் பழகு என்றானே நம் பாரதி என்கிறீர்களா என்ன? ஆம், பாரதி தவறுகளை பொறுக்க மாட்டாமல் தட்டி கேட்க சொன்னான். தவறுகளை பொறுக்க மாட்டா மாட்டாமல் தட்டி கேட்க சொன்னான். மனம் கொள மருத்துவன் போல் நோய் தீர்க்க, மனம் கொள மருத்துவன் போல் நோய் தீர்க்க கடும் வழியை அல்லவா பின்பற்ற சொன்னான். நோய் தீர்க்க கடும் வழி என்றால் அது சரியாகத்தானே இருக்கும். அந்த விதத்தில் பாரதி சொன்ன ரவித்திரம் பழகுவோம். அநீதியை எதிர்த்து நீதியை நிலைநாட்டு, அநீதியை எதிர்த்து நீதியை நிலைநாட்டு, அதற்கு ரௌத்திரம் பழகு என்றான் பாரதி. அதற்கு ரௌத்திரம் பழகு என்றான் பாரதி. எல்லாம் சரி.
அன்பினிற்கிரிய அவ்வை பாட்டி என்ன சொன்னாள்? அன்பிற்கினிய அவ்வை பாட்டி என்ன சொன்னாள்? ஆறுவது சினமென்றுதானே சொன்னாள். ஆறுவது சினமென்றளவா கூறினாள்? ஆம், சினம் வரும் பாதைகள் ஏராளம் ஏராளம். சினம் வரும் பாதைகள் ஏராளம். அதை அடக்க வழி சொல்வதோ நம் சமணம். அதை அடக்க வழி சொல்வதோ நம் சமணம். காம குரோத மாயா லோபம் தவிர்த்தலே முதல் படி. இவற்றிற்கு காம குரோத மாயா லோபம் தவிர்த்தலே முதல் படி. மும்மணி அடையும்படி முக்தி வழி காட்டும் நற்படி. ஏன் தோன்றுகிறதா? ஏன் இப்படி தோன்றுகிறதா என்ன? கோபத்தின் வருகை தனியாக வருவதில்லை. கோபத்தின் வருகை உடன்பிறப்புகளையும் கூட்டிக் கொண்டல்லவா வருகிறது? தானாக தனியாகவா வருகிறது? உடன்பிறப்புகளையும் கூட்டிக் கொண்டு வருகிறது. நிதானத்தை இழக்கச் செய்கிறது. சொற்கள் வெளிப்பட தடுமாறச் செய்கிறது. கோபம் வரும்போது சொற்கள் வெளிப்பட தடுமாறச் செய்கிறது. மாயைகளை உருவாக்குகிறது. இப்படிப்பட்டதுதான் இந்த கோபம். மும்மணியை அடைய வழியடைக்கும் இக்கோபத்தை கைவிடுவோம். இன்று முதல் மும்மணியை அடைய வழியடைக்கும் இந்த கோபத்தை கைவிடுவோம். கோபம் மனித இயல்புதான், கண்டிப்பாக தடுமாறச் செய்யும். அதை நீக்குவதே அற்புத குணம் என்கிறது நம் சமணம். அதை
அதாவது கோபத்தை பத்தி சொன்னாங்க. கசாப்பு கடைக்காரங்களோட தூங்குறப்ப பாவமாக தான் தெரியும் பொதுவா. அதனால உண்மையிலே ஒருத்தருடைய குணம் அவங்க கோவப்படும் போது எப்படி நடந்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்றத வச்சுதான் ஒருத்தருடைய குணத்தையே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மதம் கொண்ட யானை போல் சினம் கொண்ட சிங்கம் போல் அற்புதமாய் சினந்து காட்டினார். சீரும் சினத்தை மகிழ்ந்து ரசித்தேன், நல்வாழ்த்துக்கள் அக்கா. அடுத்ததாக நவரசத்தின் இறுதி கட்டம் பொறுமை. இதற்கு ஒரு சிறுகதை, இந்த காலத்துல சொல்லணும்னா குட்டி ஸ்டோரி ஒண்ணு.